Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல சவுக்கு சங்கர், யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வந்து இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கைது நடவடிக்கையை?
அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல் மட்டும் இல்லை, நேத்திக்கு தான் முதலமைச்சர் வந்து நாட்டில் கருத்து சுதந்திரத்தை ரொம்ப காப்பாற்றணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கார்.
வேர்ல்டு ஃப்ரீடம்
அவரோட இதில் பதிவு போட்டிருக்கார். கருத்து சுதந்திரத்துக்கு விரோதமாக எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுவதுங்கிறது அதோட டிஎன்ஏ. அதோட அவங்க கூட்டணி யாரோட வச்சுருக்காங்க? எழுபத்தி அஞ்சில் நெருக்கடி நிலை கொண்டு வந்த ஜனநாயக விரோத தீய சக்திகளோடு கூட்டணி வச்சுருக்காங்க. அப்போ அவங்களோட செயல்பாடு அப்படித்தான் இருக்கும். இதில் சவுக்கு சங்கரை பொறுத்தவரை அவர் எனக்கு எதிராகவே கூட புரளி கிளப்பியெல்லாம் பண்ணுறது உண்டு.
நிறைய
ஆனால் நம்ம வந்து அரசாங்கம் அவர் என்ன காவல்துறையை பற்றி பதிவு போட்டார், அதுக்காக வழக்கு தொடர்ந்தால் பரவாயில்ல. நேற்றுக்கு நீங்கள் அவர் கைது செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் நமக்கு ரொம்ப கவலை அளிக்குது. ஏன்னா கஞ்சா வச்சு பிடிக்கிறதா என்ன நடக்கிறது? அதாவது நாம் இப்போ மட்டும் இது முதல் தடவை இல்லை. அவர் கிஷோர் கே சாமி, கல்யாண்ராமன், மாரிதாஸ், இந்த மாதிரி எல்லார் மீதும் அந்த இதுக்காக சோஷியல் மீடியா பதிவுக்காக அரசாங்கம் கைது பண்ணி குண்டாசெல்லாம் வச்சுருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு யூடியூபர் அவர் பர்டினண்ட் சார்ஜ் என்ன இருக்கோ அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் கூட ஆல் ரைட்.
ஓகே
ஆனால் கஞ்சா வச்சு அரை கிலோ கஞ்சா இருந்ததுன்னு பிடிச்சிருக்காங்கன்னா காவல்துறை எந்த அளவுக்கு போகும்? அது வந்து ஒரு இண்டிபெண்ட் அமைப்பாக இருக்கா, இல்லை திமுகவோட இளைஞர் அணி மாதிரி இது காவல்துறை அணி அப்படி ஏதாவது இருக்கா, அதனுடைய ஏவல் துறையா அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா இன்னைக்கு காவல்துறை ஏன் இந்த மாதிரி செயல்படுது, அதனால என்ன மோசமான விளைவுகள் தமிழ்நாட்டில் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருநெல்வேலியில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொல்லப்பட்டிருக்கார்.
தலைவர்
நீங்கள் ஒரு சம்பவம் நடக்கிறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னா நாம் அதை கண்டிக்கலாம். நீங்கள் பார்த்தா அவர் ஏப்ரல் முப்பதாம் தேதியே காவல்துறை அதிகாரிகளுக்கு எனக்கு எட்டு பேர் மூலமாக இந்த உயிருக்கு த்ரெட்டு இருக்குது அப்படின்னு கடிதம் கொடுத்துருக்காரு. நியாயமாக I demand, I go on record, அந்த அதிகாரியை ஃபஸ்ட்டு கைது பண்ணுங்க.
காவல்துறையில் ஒரு ரெஸ்பான்சிபிளாக யாருமே செயல்பட மாட்டாங்களா? அப்போ ஒருத்தர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர், டிஸ்ட்ரிக்ட் பிரசிடெண்ட்டு, ஒரு தேசிய கட்சிக்கு, அவர் வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னால் வாய மூடின்னு இருப்பீங்களா? உங்களுக்கு என்ன இதில் கவனம் செலுத்துறீங்க நீங்கள்? உங்கள் ஹிந்து விரோத பாச திருப்திப்படுத்துறதுக்காக செயல்படுற ஒரு அமைப்பாக மாறிப்போச்சு காவல்துறைங்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் பல தடவை சொல்லியிருக்கேன் இதை பற்றி. அயோத்தி ராமஜென்ம பூமியில் பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு வந்து ஹிந்துக்கள் கோவில்களில் விசேஷ பூஜை நடத்தக்கூடாது, அந்த பிரசாதம் கொடுக்கக்கூடாதுன்னு அறநிலைத்துறை அதுக்கு உடந்தையா எந்த கோவில்லையும் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை வீடியோ போட்டு காட்டப்படாதுன்னு.
இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாடு.
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு எல்லாம் என்ன சொல்லியிருக்கு? அவங்க உங்கள்கிட்ட வர தேவையில்லை. அப்போ உடனே காவல்துறையில் சொல்கிறாங்க, அது போட்டு காட்டினா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்னு. எங்கே லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்னு உனக்கு தோணுதோ அங்கே நீ போ, அவங்க உங்ககிட்ட வர தேவையில்லைன்னு. அந்த அளவுக்கு மத உரிமைகளை நசுக்கிற வேலையை இது செய்யுது. நமக்கு நல்லா தெரியும். அது என்ன இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து கிடாம்பாக்கமா, ஆ அங்கே முப்பது வருஷம் இருந்த கோவிலை இடிக்க காவல்துறை துணை போகுது.
கிளம் கிளாம்பாக்கம்.
They should have refused. Thirty years இருந்தால் வந்து பொசசரி ரைட்டு அந்த கோவிலுக்கு இருக்குது. ஹிந்து தெய்வங்கள் மட்டும்தான் லிவிங் பீயிங் சட்டப்படி. நான் மத ரீதியாகவே பேசலை, சட்டப்படி அந்த Hindu god goddesses minor child. அப்போ அந்த மைனர் சைல்டோட சொத்து அந்த கோவில், அதை காப்பாற்ற வக்கில்ல இந்த காவல்துறைக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி இறங்கிக்கிட்டு இருக்காங்க கருத்து சுதந்திரத்தை பறிப்பதற்காக. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறையை ஓவரால் பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல இந்த திருநெல்வேலி எந்த அதிகாரிக்கு அவர் கடிதம் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலையோ, யூ அரெஸ்டிங்கிறேன். அதுக்கப்புறம் மற்றது பேசி.
இல்லை, அவர் டைரக்டா சட்டமன்ற உறுப்பினர் மேலெல்லாம் வந்து சார்ஜ் வச்சிருக்காங்க. அவரார எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நல்லா சொல்லியிருக்காங்க.
அதான் அவங்க யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களோ, நீங்கள் அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருந்தால், விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தா கொலை நடந்திருக்காது.
ஏற்கனவே இதே போல கோயம்புத்தூர்ல ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து தாக்குதல் வந்து நடந்தது.
அதான் கண்டினியூஸ்லி காவல்துறையை, அதுவும் இப்போ ப்ரெசன்ட் செட்டப் இருக்கே, இவங்களுக்கு வந்து அவங்களோட ஹிந்து விரோத பாசை திருப்திப்படுத்தின்னு இருக்கணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு திமுக ஹிந்து விரோத கட்சிங்கிறதுக்கு டிஆர் பாலு ஓப்பனாக பேசுகிறார். நான் சிவன் கோவில் இடித்தேன், பெருமாள் கோவில் இடித்தேன், லக்ஷ்மி கோவில் இடித்தேன், ஆனாலும் எனக்கு ஓட்டு வாங்க தெரியும், ஜெயிக்க தெரியும் அப்படின்றெல்லாம் அவ்வளோ தூரம் வெக்கங்கட்ட ஹிந்து விரோத தீய சக்தி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்குது. அதனால இந்த அரசாங்கம் அதுகளில் கவனம் செலுத்தாமல் வந்து நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு leader has given a complaint, written complaint, அதுக்கே நடவடிக்கை எடுக்கல, you arrest that ஆஃபீஸருங்கிறேன் நான். அதுதான் நாளைக்கு மற்ற ஆஃபீஸர்ஸ் தப்பு செய்யாமல் காப்பாற்ற முடியும்.
இல்ல, கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல வந்து நக்கீரன் கோபால் அவர்களா இருக்கட்டும், மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் நிர்மலா தேவி அவர்கள் வழக்குல வந்து பன்வாரிலால் புரோஹித் அவர்களை தொடர்பு படுத்தி பேசினாங்க. இது வரைக்கும் அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
நீ நீ நீங்கள் நக்கீரன் கோபால் மேலே நடவடிக்கை இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கே கூட நான் இதை பற்றி நினச்சேன். ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய ஓனர் அவர் போய் இந்த வங்கிகளில் இருபது கோடி ரூபா கடன் வாங்கி ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நபருக்காக பேசுகிறாருன்னு சொன்னா அவர் என்ன வேணா பேசலாமா? அது கருத்து சுதந்திரமாங்க. அதாவது என்ன தெரியுது நமக்கு, இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட இழிந்த கொள்கைகளுக்கு ஆதரவா இருந்தா அவங்கள அவங்களை எதுக்கலைன்னா, இந்த ஹிந்து விரோத திராவிடியன் ஸ்டாக்கை எதுக்கலைன்னா இவங்க அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்கள எதிர்த்தாங்கன்னா பண்ணுவாங்க. இப்போ சவுக்கு சங்கர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு எதிராக கூட அவதூறு பரப்பினவர் தான். வந்து அவர் டேட்டா திருடன், அவருக்கு எதிராக விசாகா கமிஷன் முன்னாடி கேஸ் இருக்குது, இதெல்லாம் நான் பதிவாகவே போட்டிருக்கேன். But this is not the way to treat. அதை வந்து கஞ்சா வச்சு பிடிக்கிறது, கஞ்சா கேஸ் போடுறது, குண்டாஸ் போடணுங்கிறதுக்காக கஞ்சா வைக்கிறது, இந்த மாதிரியா நடந்துக்கிறது. காவல்துறையின் நடவடிக்கை முழுவதுமே டோட்டலி சஸ்பீஷியஸ். அவங்க நடவடிக்கை எதுவும் ஓப்பனாக இல்லை. இங்கே அவர் என்ன பேசினாரோ அது கேஸ் போடாத பற்றி இல்லை, அது சட்டம் அவரும் பார்த்துப்பார்.
இல்ல, அதே அந்த பன்வாரிலால் புரோஹித் விஷயம் தொடர்பா வந்து நக்கீரன்லேயே வந்து மன்னிப்பு செய்தி சொல்லி ப பிரசுரம் பண்ணியிருந்தாங்க இல்லையா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவன் மன்னிப்பு கேட்குறாங்கிறது வேற. ஆனால் இந்த அரசாங்க நடவடிக்கை எடுத்ததா இல்லை. நான் ஒரு பதிவே போட்டிருந்தேன், பன்வாரிலால் புரோஹித் எவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்திலேருந்து வர்றவர், மகாராஷ்டிராவில் இருக்கிற ஹிதவாதாங்கிற லார்ஜஸ்ட் சர்க்குலேட்டிங் மராட்டா டெய்லி, அதுக்கு அவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே நைன்டீன் தேர்ட்டீனில் ஆரம்பித்தது, அதனுடைய ஓனர். அவர் ரன் பண்ணுற சோ மெனி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு. அவரே ஒரு முறை சொன்னது, என்னோட பேத்தி மெரிட் ரேங்கில் வரலேங்கிறதுனால என் காலேஜில் நான் சேர்க்க மாட்டேன்ட்டேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான நபர். அவரை பற்றிலாம் இவங்க மோசமாக பரப்பினது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அவர் மாவட்ட அலுவலகங்கள்லாம் போய் ஆட்சியர் இதில் அவர் வந்து ஆய்வு நடத்தினார், பல இடங்களில் மக்கள் நடுவில் அவர் வந்து செய்திகளை கொண்டு போனார் அப்படிங்கிறது. திராவிடியன் ஸ்டாக்கே ஒரு அழுகுன பழம், இது எந்த கூடையில் இருந்தால் அந்த பழம் அழுகிடும். அதனால் தமிழ்நாட்டில் மக்களை காப்பாற்றணும்னா இந்த அழுகி போன திராவிடியன் ஸ்டாக் சர்க்காரை அழிச்சிடும்.
இல்லை, ஒவ்வொரு முறையும் நம்ம தமிழக முதலமைச்சர் ஓய்வு எடுக்க போகும்போது தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை, இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருவது வாடிக்கையா இருக்கு.
நீங்கள் இந்த தரம் கொடைக்கானலுக்கே பொறுக்கலை. இவர் போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் பத்திண்டு இருக்கிறது நாட்டில். இந்த தென் மாவட்டங்கள் இருக்கிற எல்லா தீயணைப்பு அலுவலகங்கள்லேருந்து அங்கே இருக்கிற வாட்டர் டேங்கர் எல்லாம் கொடைக்கானலுக்கு போயிடுது. அந்த அளவுக்கு மக்கள் யாரு அவங்க வயிறும் எரியுது, சுற்றுச்சூழலும் அந்த மாதிரி எரிச்சல் சூழ்நிலையாக இருக்குது. இருந்தாலும் அவங்க எனக்கு திமுக தொண்டர்கள் சொன்னதை நான் சொல்கிறேன், வந்து நாங்கள்லாம் இங்கே ராத்திரி பொட்டியை காவ காத்துக்கிண்டு ராப்பகலாக இருக்கோம், இவருக்கு வேண்டி கிடக்கா கொடைக்கானல்னு அவங்க கேட்குறாங்க. டிஎம்கே ஒர்க்கர்ஸு, நம்ம பேச வேண்டியதில்லை.
ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு தொகுதியில வந்து போட்டி போட்டிருந்தார். இப்போ ரேபரேலி தொகுதியிலையும் போட்டி போட்டிருக்காரு. எதுக்காக இந்த இரண்டு தொகுதியில போட்டி போடணும்? வயநாடு மக்களை ஏமாத்துறாரா ராகுல் காந்தின்றத
அதாவது நீங்கள் நல்ல கேள்வி. இப்போ வந்து ஒரிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கே ரெண்டு தொகுதியில் போட்டியிடுறார். ரெண்டும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடக்குது. அதனால் நிற்கிறார். எதில் ஒன்றில் ஜெயிக்கிறாரா ரெண்டையும் ஜெயிக்கிறாரா பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி நடக்கலையா? நடந்திருக்கு. ஆனால் இப்போ வயநாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு இல்லை,
முடிஞ்சு.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கே நாமினேஷனே துவங்குது. அப்போது ராகுல் காந்தி ரேபரேலியில் நாமினேஷன் போடுறாருன்னா வயநாட்டில் இவர் தோற்று போவார் என்பது உறுதி என்பதை நம்புகிறார். அதனால தான் இங்கே போகிறார். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட தொகுதி அமேதி, அமேதிக்கு போகல ராய்பரேலிக்கு போயிருக்கார்.
எல்லாரும் அங்கதான் எதிர்பார்த்தாங்க. இப்போ
என்ன, அதனால் அமேதி போனால் அங்கே ஸ்மிருதிஜியை எதிர்த்துல நீங்கள் நிற்கணும். போன தடவை ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டில் அவங்கள்ட்ட தோற்று போனீங்க. அதனால் இப்பயும் தோக்க போகிறது உறுதி. இன்னும் லார்ஜர் மார்ஜினில் தோப்பார். அதனால் இப்போ வந்து சேஃப்னு நினச்சிக்கிண்டு அங்கே போயிருக்கார். ஆனால் he has to openly depend on Samajwadi Party. ஏன்னா சமஜ அங்கே இருக்கிற அஞ்சு சட்டமன்றத்தில் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு நாலு லட்சம் ஓட்டு இருக்குது. காங்கிரஸுக்கு என்ன, இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல் சட்டமன்ற தேர்தல்கள் இருபத்தி ரெண்டில் அதில் காங்கிரஸுக்கு எவ்வளோ ஓட்டு? One point four lakh votes. So நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை விட மூணு மடங்கு ஓட்டு வாங்கின கட்சியை நம்பித்தான் இருக்கணும். காங்கிரஸ் நொண்டி குதிரை தான். என்ன, ராகுல் காந்தி ஏற்கனவே காங்கிரஸுக்கு அப்படி தான் அவர். அதனால் இப்போ ராய்பரேலியில் நிற்கிறது எல்லாம் வெளிச்சமாக பப்ளிக் வந்தாச்சு. எங்கேயாவது தோல்வியை தவிர்த்து எப்படியாவது பார்லிமெண்ட்டில் நுழைஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரு நப்பாசை. ஆனால் இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்காங்களாம் யூபியில், இங்கே ராய்பரேலியும் தோக்கடிச்சிருவோம்னு.
இல்லை, இந்த ஒரு காரணத்துக்காக ஒட்டுமொத்த தேசத்திலிருந்தும் காங்கிரஸை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதிவிடுறாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே அவங்க கூட்டணியில் இருக்கிற மம்தா பானர்ஜி உன்னால் நாற்பது சீட்டு கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு இதே வார்த்தை. இப்போ இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு, ஆனால் நாற்பது சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பல ஒப்பீனியன் போலும் அரவுண்டு ஃபார்ட்டிக்குள்ளே தான் காங்கிரஸ் இருக்கும்னு. அதனால் காங்கிரஸே எல்லா இடத்துலையும் தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி தேசிய கட்டாயம்.
அடுத்து பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் ஒருவர் வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. இதையும் பாஜக தலைவர்கள் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்துறது
இது சர்ச்சைக்குள்ள விஷயமே இல்லை. எப்போவுமே நாம் எந்த ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் அதை மட்டும் தனியாக எடுத்து பார்க்க முடியாது. மணிசங்கர் ஐயர்னு ஒருத்தர் காங்கிரஸில் இருக்கார்ல, நான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு இப்போ, ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவரோட பௌருஷம் காங்கிரஸ் கட்சியில் இருக்குது.
ஓகே,
அந்த மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தானில் உட்காந்து பாகிஸ்தான் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறார். கொடுக்கும்போது சொல்கிறார், மோடியை காலி பண்ணணும், கத்தம் கர்னா ஹே, அதுக்கு உன் உதவி இல்லாமல் என்னால் மோடியை காலி பண்ண முடியாது அப்படின்னு பேசினவன். நீ இந்த மாதிரி வெளிநாட்டு மண்ணில் போய் மோடியை பேசினியே, உன்னை கட்சியிலேருந்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கணும்ல. தேசபக்தி இருந்தால் அந்த கட்சி சொல்லியிருக்கும். ஆனால் அண்டானியா மைனோவுக்கு அதெல்லாம் தோணுமா என்ன? அதனால் இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து மனு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது மாதிரியா தீவிரவாதிகளுக்கு குண்டுகளை துப்பாக்கிகளை கொடுத்த கையில் இன்னைக்கு பிச்சைக்காரன் கையில் இருக்கிற கப்பரை இருக்குது, என்ன பிச்சா பாத்திரம், அதை வச்சுக்கிண்டு இருக்கிற நிலையிலேயே அங்கே சில பேருக்கு வாய் கொழுப்பு இங்கே ராகுல் காந்தியை வாழ்த்து சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு. மக்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இன்னைக்கு நம்ம இராணுவ அமைச்சரும் பேசியிருக்கார். அந்த மக்களே ரெவல்ட் பண்ணி நாங்கள் இந்தியாவோட தான் சேருவோம் அப்படின்ற நிலைமை ஜூன் அஞ்சுக்கு அப்புறம் வந்துடும்.
இன்னொரு பக்கம் என்ன கேட்குறாங்கன்னா, உல மற்ற உலக தலை உலக நாடு தலைவர்கள்லாம் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்கல்லன்றத கேள்வி எழுப்புறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு இன்கம்பண்ட் பிரசிடெண்ட்டு பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுங்கிறது இயல்பு. அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாகவே வராதுங்கிற ஒரு நபருக்கு, அதுலேயும் நம்ம நாட்டில் எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை ஊக்குவித்து கொண்டு இருந்த ஒரு பிக்ஷா நாடு இன்னைக்கு சொல்லுதுங்கும் பொழுது அதை நாம் வந்து, ஏன்னா இதை பேசுகிற அளவுக்கு அந்த நாட்டுக்கு இப்போ சக்தி இல்லை பொருளாதார ரீதியாக. ராகுல் காந்திக்கும் அந்த ஸ்டேச்சர் இல்லை. அப்போ நடக்குதுன்னா வேற ஏதோ நடக்கிறது. இவர் மணிசங்கரையர் சொன்ன மாதிரி மோட்டி கோ கதம் கர்னே கே லியே குச் மதத் கரேகா கியா?
இல்லை, மோடி அவர்களும் பேசுறாரு, ராகுல் காந்தி தான் வந்து பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் விரும்புது அப்படிங்கிறார்.
இல்லை, பாகிஸ்தானில் இந்த மாதிரி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, என்ன அதனால பேசியிருக்கார்.
இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் வந்து ஒரு விழால வந்து பேசுறாரு, எல்லாரும் வந்து கோவிலுக்கு போகிறத தவிர்த்துட்டு படத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கீங்கன்னாக்க நீங்க படத்துக்கு போங்கங்கிறார்.
அதாவது நீங்கள் இதுக்குன்னு ஒரு சைக், இந்த ஹிந்து விரோத, ஏன்னா அவங்க சொல்கிறவங்க சர்ச்சுக்கு போகாத மசூதிக்கு போகாதேன்னு சொல்லலை. நீங்கள் இப்போ இந்த மிகப்பெரிய சர்ச்சை காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ பற்றி வந்திருக்கு. அதை தயாரிக்கிறதுல எங்கள் ஊர் சிதம்பரத்துக்கு எப்படி பங்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த சாம் பிட்ரோடாக்கும் பங்கு உண்டு. ஏன்னா ராஜீவ்காந்திக்கு அவர் பொருளாதார குருவாக இருந்தவர். அவர் பேசும்பொழுது ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி, இந்திய மக்கள் கோவிலுக்கு போகிற எண்ணம் இருக்கிற வரை, கோவில் கட்டணும்னு நினைக்கிற வரை இந்தியா பொருளாதார ரீதியாக முன்னேறாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஏன்? ஒரு பொருளாதார நிபுணராக வந்து என்னை போல பொருளாதார மாணவனாக இருந்தால் கூட நமக்கு இந்த கோவிலுங்கிறது பொருளாதார மையம். ஏன்னா தேங்காய் ஒரு பொருளாதாரம், வாழைப்பழம் ஒரு பொருளாதாரம், வந்து பூ ஒரு பொருளாதாரம், சூடம் ஒரு பொருளாதாரம், ஊதுபத்தி ஒரு பொருளாதாரம், சாம்பிராணி ஒரு பொருளாதாரம். ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவில் என்பதே கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற, கிராமப்புறத்தில் உற்ப உற்பத்தி ஆகின்ற பொருட்களுக்கு சந்தை ஏற்படுத்துகின்ற பொருளாதார மையம் கோவில்கள். ஆனால் அவருக்கு அது ஏன் உறுத்துது? அந்த ஆன்டி ஹிந்து மைண்டு செட்டு. அதனால அவர் கோயிலுக்கு போகாதுன்னு சாம் பிட்ரோடாவும் சர்ச்சுக்கு போகாதே மசூதிக்கு போகாதேன்னு சொல்லல. அந்த மாதிரியா இவரும் கோயிலுக்கு போகாதேங்கிறார். நான் என்னோட அப்பீல் நம்ம நேயர்களுக்கு, இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னன்னு சொன்னால், தயவு செஞ்சு கோவிலுக்கு போங்க. ஏன்னா முன்னையாவது சமூக கண்ணோட்டத்தோட படங்கள் வந்தது, இப்போ வர்ற சினிமாக்கள் அந்த மாதிரி கூட இல்லை. அதனால் வந்து குடும்பம் கெட்டு போகிறதுக்கு பதிலாக குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல எண்ணம் வரும், டிசிப்ளின் வரும், பஞ்சுவாலிட்டி வரும். ஏன்னா கோயிலுக்கு போகணும்னா இப்படி தான் போகணும்னு நம்ம நியதிகள் வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரியா நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து இந்தியன் பஞ்சுவாலிட்டி அப்படியெல்லாம் நம்ம நாட்டை ஒரு அண்டர்மைன் பண்ணி பேசுகிறாங்க. இந்தியா மட்டும்தான் இந்த உலகத்திலே பஞ்சுவாலிட்டி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரே டைம் ஆச்சு கிளம்புனா என்ன முகூர்த்தமா அப்படின்னு கேட்போம். முகூர்த்தம் பார்த்து செயல்படக்கூடிய ஒரே கம்யூனிட்டி நம்ம ஹிந்து கம்யூனிட்டி. ஆகவே பாரத நாடு இந்தியன் பஞ்சுவாலிட்டினா அதுதான், that is punctuality. அதனால உங்களுக்கு பஞ்சுவாலிட்டி வரும், டிசிப்ளின் வரும். அதனால குடும்பத்தில் எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போங்க, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு பக்கம் நம்ம பாஜக தலைவர்கள்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய சொத்தெல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ட்விட்டரில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கீங்க.
இஸ் இந்துக்களின் சொத்துக்கள் சட்டவிரோதமாக முஸ்லிம்களுக்கு ஒப்படைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று.
கரெக்டு. ஏன்னா நான் வந்து சட்டங்களின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையில் ஏற்கனவே இது பற்றி பேசியிருக்கேன். இந்த ட்வீட்டும் அதன் அடிப்படையில் தான். நாம் வந்து இப்போது ஹிந்துக்களோட சொத்துக்களை எடுத்துக்கொண்டு, ஏன்னா ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிற வார்த்தை காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் பயன்படுத்தியிருக்காங்க. ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன பண்ணணும்? ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூட் ஆகி இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்றுபடுத்தி கையகப்படுத்தி நீங்கள் யாருக்கோ திருப்பி கொடுக்க போகிறீங்க. அதில் அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன்ற இது யூஸ் பண்ணியிருக்கிற கிளாஸ்லேயே டு மைனாரிட்டிஸ்னு போட்டிருக்கு. மூணு கிளாஸில் ஏற்கனவே நான் சோஷியல் மீடியாலையும் என் பதிவில் போட்டிருக்கேன். மைனாரிட்டிஸ், மைனாரிட்டிஸ், மைனாரிட்டிஸ். எப்போ நீ மைனாரிட்டிங்கிறையோ ஆட்டோமேட்டிக்காக மெஜாரிட்டி வரும். ஆனால் இந்த ட்வீட்டுக்கு காரணம், ஏற்கனவே நான் திருச்செந்துறையில் ராணிப்பேட்டையிலலாம் நேராக போய், அதாவது அங்கே இதை நோட்டிஃபை பண்ணுறாங்க சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில், இந்த முழு கிராமமும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது திருச்செந்துறை. இந்த முழு கிராமத்துலேயும் யாரும் இனிமேல் வக்ஃப் போர்டின் என்ஓசி இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியாதுன்னு நோட்டிஃபை பண்ணுறாங்க. நீங்கள் எதெல்லாம் ரெண்டாயிரம் வீடுகள் இருக்கு. மிகவும் ஏழ்மையில் இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயத்தினர், பட்டியல் சமுதாயத்தினர், இவர்களோட இடங்கள் வீடுகள் தான் அதிகம். அது தவிர எனக்கு பெரிய அதிர்ச்சி, நான் அன்னைக்கு அங்கே போனேன். நான் போன உடனேயே டிஆர்ஓ வந்து உடனே அந்த நோட்டிஃபை பண்ண சர்க்குலரை வாபஸ் வாங்கினார்.
வாபஸ்.
என்னன்னா, அங்கே ராஜேந்திர சோழன் கட்டிய, அவர் லைம் மார்டரில் கட்டுறார். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வர்ற குந்தவை நாச்சியார் கற்கோவிலா மாத்துறார். அந்த சிவன் கோயில் வக்ஃப் போர்டுக்கு சொந்தங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் அந்த கோவிலுக்கே போய் பார்த்துருக்கேன். நீங்கள் பிரகாரம் வரும்பொழுது பின் பக்கம் கல்லில் கல்வெட்டு இருக்கு. இந்த கோவிலுடைய பார்டர்லேருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற நிலங்கள் அனைத்தும் இந்த கோவிலுக்கு சொந்தமானதுன்னு. அது வெறும் புறம்போக்கு கூட இல்லை, இந்த கோவிலுக்கு சொந்தமானது மன்னர் காலத்தில் அவங்க கொடுத்துருக்கிறது, அது கல்வெட்டுல இருக்கு. இப்போ அந்த ஹோல் வில்லேஜ் அந்த மாதிரி இப்போ திருச்சியில மட்டும் எட்டு கிராமங்கள், மண்ணச்சநல்லூர் மாதிரி இருக்கக்கூடிய எட்டு கிராமங்கள் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு. இது வந்து நீங்க இந்தியா பூரா அந்த மாதிரி வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துருக்கிற சொத்துக்களுடைய மதிப்பு என்ன சொல்றாங்க, பன்னெண்டு லட்சம் கோடி. இதுல என்ன சொல்றாங்க, இப்ப திருச்செந்துறையில் அவங்க வக்ஃப் போர்டு அனுமதியெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறாங்களா? இதுக்கு எதிராக சிவில் கோர்ட்டுக்கு கூட போக முடியாது, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போக முடியாது.
என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகலான் இருக்கு. அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்தது, முஸ்லீம்ஸ் எல்லாம் எங்களுக்கு தாஜ்மஹால் எங்களுக்கு வக்ஃப் போர்டுக்கு எழுதி வச்சுட்டு தான் போனார் ஷாஜஹான் அப்படின்னு போனாங்க. நோ நான் சென்ஸ்னு சொல்லி அதை சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிச்சு. ஆகவே இன்னைக்கு ஏற்கனவே காங்கிரஸ் ஹிந்துக்களுடைய சொத்துக்கள், கோவில்கள் அதெல்லாம் கூட முஸ்லிம்களுக்கு த்ரூ வக்ஃப் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால நான் பதிவு போட்டிருக்கேன்.